Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். எள்ளில் நான் வந்து இன்னைக்கு உருண்டை பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இது வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வந்து எள்ளு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாயை எடுத்துட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற எள்ளை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வெடிக்க விடணும். எண்ணெயோ எதுவுமே நான் விடாமல் நான் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நல்லா படபடன்னு வெடிக்கும் இது. கடாய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த எள்ளை வந்து சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ள நமக்கு எல்லா எள்ளுமே நமக்கு வந்து நல்லா வெடிச்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே நமக்கு எள்ளு எல்லாமே நல்லா வெடிச்சு நல்லா வறுந்து வந்துருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். இப்போ இந்த எள்ளை வந்து நான் ஒரு பிளேட்ல மாத்தியாச்சு. சூடு நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக நம்ம வந்து பவுடர் பண்ணிக்க போகிறோம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து நமக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ வறுத்த எள்ளு எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்தாச்சு. இதை நல்லா நைஸாக நான் வந்து திரிச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளை வந்து நல்லா நைஸாக நான் வந்து பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நான் வந்து எள்ளு முழுசாக தெரியாத அளவுக்கு நல்லா நைஸாக நான் வந்து பொடி பண்ணி எடுத்துட்டேன். இது கூடவே நம்ம எந்த அளவுக்கு எள்ளு எடுத்தோமோ அதை விட கொஞ்சம் குறைவாக கால் கப்பு அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து திரிச்சதுக்கு அப்புறமா இதை ஒரு பிளேட்டில் போட்டுக்கிறேன். நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம வந்து உருட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அளவுக்கு பாலு நான் வந்து உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதை எல்லாத்தையுமே உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய அருமையான எள்ளுருண்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நம்ம வந்து எள்ளு வந்து வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம வந்து சேர்த்துக்கணும். எள்ளு தொகையிலோ இல்லைனா இந்த மாதிரி எள்ளு உருண்டையோ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாருமே சாப்பிடணும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.